ராணியும் தளபதியாரும் சேர்ந்து என்னை கொன்று விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாயடைந்த பங்களாவில் அலமோதி கொண்டிருக்க. இதுக்கு ஐயோயோ, அட படுபாவிகளே, நானும் என்னுடைய காதலரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டிருந்தோமே.
தம்பி கீழே கொஞ்சம் தலை குனிடா.
இந்நாட்டு மகாராணியும் தளபதியாரும் சேர்ந்து என்னை கொன்று விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாயடைந்த பங்களாவில் அலமோதி கொண்டிருக்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த அந்த காவல்கார பையன் என்னுடைய ராஜாவை தேடிட்டு இந்த காட்டு பங்களாவுக்கு வரான். அவனை வச்சுக்கிறேன்.
இளவரசரா மனமேல தாலி கட்டினார். அதுக்கப்புறம் எங்க தான் போனார்னே தெரியல. அவர் தேடி இந்த காட்டு பங்களா பக்கம் வந்துக்கிறேன். சரி, எங்க தான் இருக்காருன்னே பார்ப்போம். அடா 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 அடா.
டேய் டேய் டேய், என்னடா கம்யூனிட்டி நேத்துனா பார்த்து வடை துண்ண அதாவது வடை கேட்கறான் பாரு, பல்ல பாரு அவனுங்களா.
டேய் வடையிலடா, ஆச்சரியடா.
ஜேசிபி ஆச்சரியம்னா.
ஆஹா, சூப்பர் பீகிரி, சூப்பர் பீகிரி.
டேய் டேய், அடா எவன்டா அவன்?
என்னடா?
சூப்பர் ஃபிகர்ரா.
Hello, excuse me.
டேய் excuse me.
Hello, what name?
சொம்பு. அடா எவன்டா
What is your நேம்டா? என்னடா ரொம்ப போச்சு. தமிழே தகராது, ஆங்கிலம் நமக்கு எதுக்கு? குழந்தை பேர் என்னம்மா? குழந்தை உன் பேர் என்னம்மா?
என் பேரு தான் சந்தியா.
சத்யாவா? நல்ல பேருடா.
தம்பி கொஞ்சம்
ஆமா, உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேரு குடிச்சாத்தான்.
குடிசோதானா?
டேய் குட்டிமாடா, குட்டிமா.
குட்டிமாவா? அம்மா உங்க அப்பா பேரு என்ன?
எங்க அப்பா பேரு ஜெகன் மோகினி.
என்னது ஜெகன்மோகினியா?
டேய் ஜெகநாதன்டா, ஜெகநாதன்.
ஜெகநாதனா? ஆமா, இந்த காட்டு போகணும் தனியா என்ன பண்றேன்?
டேய் இந்த பாயடைந்த பங்களாவில் சொந்தம்னு சொல்லிக்க எனக்கு யாரும் கிடையாது.
ஆ ஆடா பாவமே.
நான் ஒண்டி தான் தனிமையில் இருக்கேன்.
ஆஹா பாரா சாமாத்தியா போனதா?
எனக்கு பயன்றதுலாம் கிடையாது.
அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் கல்யாணமே ஆகல.
எனக்கு கூட கல்யாணம் ஆகல.
உனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை.
ஆமா கல்யாணம் ஆகல.
நம்ம இருவரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இந்த பாயடைந்த பங்களாவில் சந்தோஷமா இருக்கலாமா?
ஆ சந்தியா, நீ சொல்லும்போது நான் வாங்க சொல்ல போறேன். நான் வரட்டுமா?
வா மாமா, உட்காரு வா.
உட்காருவா? போதுமா?
கிட்ட வா, கிட்ட கிட்ட வா மாமா.
இன்னும் கிட்ட வரா? போதுமா? இன்னும் கிட்ட வரவா? போதுமா? அடி பாவி, மொத்த பையன் தீ போச்சு. அடி பாவி. சந்தியா, உன்னை பார்க்க பார்க்க என் மனசே மாறி விட்டது.
எனக்கு கூட எப்போ மாறி போச்சு.
புரியா சந்தியா? கட்டு கரும்பே, என் முட்டி எலும்பே,
அடி வேப்பெண்ணெயில் சுட்ட வேகாத போண்டாவே.
உன்னை பார்க்க பார்க்க என் மனசே மாறி விட்டது. எப்படி தெரியுமா சந்தியா? கோழி குக்கையிலே என் ராசாத்தி
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏ மச்சா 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 மச்சா.
நீ வெக்கத்தை விட்டு புட்டா நாம சுற்றத்தை சுற்றிடலாம்.
சந்தியா, உன் பின்னாடி பார்த்து பார்த்து ரொம்ப சலிச்சு போச்சு. உன் திருமுகத்தை காட்டி உன் முகத்துல முத்தம் சும்மா நச்சு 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 நச்சுன்னு தரணும்.
1000 முத்தம்.
ஆமா
இங்க ஒரு முத்தம் வளர்த்துக்க இடம் கிடையாது. 1000 முத்தம் கொடுப்பியா?
ஆமா.
ஆரம்பத்திலே என்னோட முகத்தை காமிச்சிருப்பேன்.
ஆஹா
என்னுடைய முக அழகை பார்த்து வந்தமா பார்த்தமா ரசித்தமான்னு ஓட்டிருப்பேன்.
பார்த்து ஓஹோ
அதனால கடைச்சா காட்டலான்னு மறைச்சே வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, என் முகத்தை பார்க்க போறேன்.
முகத்தை காமிக்கிறியா? பார்க்க போறேன். ஓய்
உன்னுடைய கண்களை நன்றாக திறந்து பார்.
திறக்கல.
என்னுடைய முகத்தை காட்டுகிறேன்.
ஆ வேற என்ன?
ஆனா 1000 முத்தம் வேணாம், ஒரே முத்தம் நச்சுன்னு முத்தம்.
குத்துற இப்போ தரம் பாரு.
உன்
এইবারে তোকে খাবো। অনেকদিন তাজা রক্ত খাইনি।
வாங்கோ. இவ்வளோ நேரம் பேய்கிட்டே ஆடி பாடி இருந்தேன். ஐயோ என் கப்பமே கலந்துட பாவி. சரி, இந்த செய்தியை உடனே மகாராணிகிட்ட சொல்லி ஆகணும். என்னடா உள்ள லகலகனே.
ஏய் என்னப்பா
அம்மா மகாராணி அம்மா
எதுக்கு பேசுங்கிறீங்க?
வர யாரோ சொல்லுக்கு. அம்மா மகாராணி அம்மா,
எழுதுங்கடா.
என்ன இது? என் மன தேடி சில தளபதியாரும் காணவில்லை, அன்பும் காணவில்லை. ஏண்டா அன்பு?
அம்மா மகாராணி அம்மா.
என்னடா?
ஆ பேய், ஆ பேய், ஆ பேய்,
அச்சி விளக்கமா சொல்லு. பெண்கிறப்பா
பேஞ்சிருமா குடிச்சிட்டு போட்டான் அவன்.
அம்மா ஆ பேய்,
இப்பதானே போயிட்டு வந்தேன்.
டேய் அட ஏன்டா அவன் கோயில் தீர்த்த மாதிரி ஆ பேய் பேய் நீங்கிறா.
அம்மா ஆ பேய்.
ஏய் விளக்கமா சொல்றா. சி ஏந்திரு.
அம்மா நான் இளவரசரை தேடிக்கின்னு காட்டு பக்கம் பக்கம் போனேன்.
என்ன தெரியும்? போனேன்.
போனா பேய் பார்த்தமா.
நீ பேய பார்த்தியா வேற என்ன பாத்தியா?
சத்தியமா பேய் தான் பார்த்தேன்.
ஏண்டா இது ஒரு கம்ப்யூட்டர் காலம்.
அம்மா
இந்த காலத்துல பேய் எது பிசினஸ் ஆகுது?
ஐயோ நான் ஏன் பொய்யா சொல்ல போறேன்? அம்மா நான் பேய் பார்த்தேன். 4 முறை பேய் ஆகி போச்சு எனக்கு.
அஞ்சாவது கூட போயிடுவ, தப்பு கிடையாது.
ஆ
நீ பார்த்த பேய் நானும் பார்க்கணும்.
அவ்வளோதானா?
ஆமா.
சரி வா, நான் போறேன்.
ஒரு வழியாக இந்நாட்டு காவல்காரன் என்னை பார்த்து விட்டார். என்னை பார்த்த விஷயத்தை இந்நாட்டு மகாராணி கிட்ட போய் சொல்லுவா. இந்நாட்டு மகாராணியும் இந்நாட்டு காவல்காரனும் விதை போட்டு என்ன பார்க்கறதுக்கு வருவானுங்க. அப்படி வருகின்ற சமயத்தில் இந்நாட்டு மகாராணியின் கதையை இதே இடத்துல வச்சு முடிச்சு காட்டுறேன். காத்திருந்து பார்க்கலாம்.
ஆ
ஏண்டா இங்க வா. இவங்கள பேய இவரா அவங்களா?
அதான் இல்ல. ஐயோ அவரு இல்ல இல்ல. என்னம்மா
தள்ளி போடா மடையா.
என்ன?
இவங்கள பேய அந்த அக்காவா?
ஐயோ அவரு இல்ல. ஐயோ அந்த அக்கா இல்ல.
அவங்களா?
ஐயோ அவரு இல்ல.
இவங்கள பேய
ஐயோ அவன் இல்ல.
இவரா?
ஐயோ
அவரா பேய?
அவர் இல்லம்மா, அது அவங்களும் இல்லை.
அவங்களா? யாரா பேய?
ஏமா ஏமா ஏமா, அதை கீர்த்துமா, அதை கீர்த்துமா, அதை கீர்த்துமா, அதை கீர்த்துமா, அம்மா அதை கீர்த்து,
இங்க பாரா, இங்க பாரா, இங்க பாரா. எங்கடா கீர்த்து?
நல்லா பிடிச்சிக்கடா.
தொடாத, தொட்டு பேச. கேக்குறியா? கேக்குறியா? கேக்குறியா?
அதை கீர்த்துமா, ஆ
எங்க கீர்த்து? எங்க கீர்த்துப்பா? சுத்தமா சொல்றா.
அதை கீர்த்து பாருமா.
அது இருக்குன்னு சொல்லு. ஏண்டா அதோட பேய் ஒரு அழகான பொண்ணுடாவே.
ஏமா அதான் பேய். பொண்ணு இல்லம்மா, பேயம்மா, பேயா.
பொண்ணுடா. அத சீ போற அரண்மனைக்கு வரேன்.
அம்மா அரண்மனை அதிகமாக வேலை இதுவா போயிடலாம், அதிகமான வேலை இருக்குவா.
அரண்மனைல நீ போய் செய்ப்ப.
நான் செய்வா உங்க கதி என்ன கதியோ?
என்னடா யாரு நீ?
அடியா மரகதவல்லி.
என்ன மரகத வள்ளியா? என்ன மரகத வள்ளி கூப்பிடுற?
ஆமாண்டி.
யாருடி நீ?
ஏய், உனக்கெல்லாம் எங்கடி மரியாதை?
யாருன்னு கேட்ட உன்ன.
ஏய்,
என்ன யாரு?
நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேணுமா? சொல்ற வாடி. சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜா இதுவரை நீ பார்த்திருக்கின்றாயா?
ரோஜாவா? ரோஜா தான் செத்துட்டா.
எப்படி
நானும் தளபதியாரும் சதித்திட்டம் தீட்டி சாவடிச்சுட்டோம்.
இதே வேலையை தான் ரெண்டு பேரும் சுத்துறீங்களா? அங்கங்க சதை போட்டுக்கினியா? யாரு குடும்பத்தை கெடுக்கலாம், யார் அழிக்கலாம், யார் குடியை கெடுக்கலாம், எவன் பொண்டாட்டியை தாலி அறக்கலாம், எவனை எவ்வளவு கூட்டி வைக்கலாம், ஏய்
ரெண்டு பேரும் ஜதை போட்டுன்னு
அதான் எங்களுக்கு வேலை.
எவ்வளவு போட்டு தள்ளலாம், இப்படியே சதை போட்டு சுத்துறா பாரு தேவடியா.
சுற்றுறாங்க பாரு.
யாரு தேவடியா?
ஏய், நீ ஒரு நாட்டுக்கு மகாராணியா இருக்கவே தகுதி அற்றபடி. ஏண்டி நீ எல்லாம் எதுக்கு நீ பூமிக்கு பாரமா இருக்கிற? நீ எல்லாம் மண்ணுக்கு போய் சேவண்டிய, மண்ணுக்கு போய் சேவண்டிய.
நீ யாரு? அடி பாவி.
உன் பாடிய 10 இடத்துல தூக்கி அறக்கும், அடி உன் தாலி அறக்கும், உன்னை வெட்டி போட.
அடிச்சு அடிச்சு அடியா ரோஜா, தவறுக்கு மேல் தவறு செஞ்சுக்கிறேன். வந்தது தவறு. ஏன பேருட்டு கூப்பிட இரண்டாவது தவறு, தவறு மேல் தவறு செஞ்சுக்கிறேன். இந்த கால வீந்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு போடி.
ஏய், யார் காலில் யாருடி வீரத்து?
என்ன
ஏய், உன்னை உயிரோட விட்டு வச்சதாடி நீ உங்க காலில் நான் வீரத்துக்கு. இப்போதே பாருடி, நீ செத்து பாரு. ஒண்ணு உனக்கு நாலு வந்துருச்சுடி, நாலு வந்துருச்சுடி, நாலு வந்துருச்சு.
என்ன வரும் வரும். போடி.
அம்மால உனக்கு யார சாவு. ஒரு வழியாக என் நாட்டு மகாராணியின் கதையை முடிச்சுட்டேன்.
இதுக்கெல்லாம் காரணமான அந்த நாட்டு தளபதி அந்த இட்லி குண்டா, அவனை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனையும் நான் கொலை பண்ணல. என் பேரு ரோஜா கிடையாது.
இளவரசனை தேடி வருகின்றேன், இதுவரையில் கிடைக்கவே இல்லை. காவல்காரன் சென்றான், அவனுக்கு என்ன ஆனான் என்று இதுவரையில் ஒன்றுமே.
எஜமா ஆ பேய் ஆ பேய் ஆ பேய்.
உன்னால எனக்கு ஏதோ ஆபத்து நேரம் போது
எஜமா எஜமா எஜமா
ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் எதோ கொடுக்குற கேட்குறான் பாரு, கொடுத்துரு. யாரை பார்த்தாலும் அதே கேட்டுங்கிறான் அவன்.
என்னடா?
எஜமா ஆ பேய்
ம், நல்லா திறக்கிறான் பாரு வாயை.
ஏய், நான் இன்னும் கொஞ்ச நேரம் உயிரோடு இருக்கேன்டா. நானு
எஜமா ஆ
ஏன் அதை கொடுத்தாவா செத்து போறா?
என்னடா கேக்குறான்?
அவன் கேட்டுக்கிறான் என்ன ஆன்னு
என்ன கேட்டுக்கிறான்?
வாயில பேஞ்சிரு, குடிக்க போறானா.
எஜமா
என்னடா தேவ வராது மறுபடியும் வாயை
ஆ
எஜமா ஆ பேய்.
ஏய்,
எஜமா நான் இலவச தேடி காட்டு பங்களா பக்கம் போனேன்.
சரி,
அங்க போய் பார்த்தா பேயை பார்த்தேன் எஜமா.
ஏடா பைத்தியக்காரா, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல போய் பேயாவது பிசாசாவது, அந்த பேயை நான் பார்க்கணும்.
என்ன சத்தியமா நான் பார்த்துங்க எஜமா. பேயை பார்த்து எனக்கு 4 முதல் பேய் ஆகி போச்சு.
ஆச்சா? சரி,
வர வரல வந்து நீ வேற பார்க்க போறியா?
நான் பார்க்கணும்.
வானா எஜமா, வானா சொல்றது கேளுங்க.
ஏன் ஏன்டா நீ எது வேணான்னு சொல்லி அதான் வேணும்னு நான் போவேன்.
நம்மளுக்கு அரண்மனை அதிகமாக வேலை இருக்குது. அப்படிங்களா?
ஆமா.
சரி அப்படியா? புளியா முடிச்சிருப்ப, முச்சி வச்சிருந்தியே, விட்டுட்டியே. எல்லாம் தெரியும்.
என்னதான் சொல்ல வர? அங்க அங்க என்ன
நான் பார்த்து போய் நீ பார்க்க போறேன்.
நான் பார்க்கணும்.
வாங்க அழைக்கும் போறவா. நான் என்ன பண்ண போறேன்?
ஆமா, இதே இடத்துல காத்து கொண்டிருக்கலாம். அவனை எப்படி சாகடிக்க போற பாருங்க.
எஜமா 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 இங்கதான் தெரியா குரலுங்களா?
இங்க பார்த்த அந்த பேய
ஆமா எஜமா, அந்த பூந்துக்கு நேரா அந்த சந்துல.
அந்த பொந்து நேரா சந்தில
பொந்துக்கு நேரம் சந்துலையா?
எஜமா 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 அதுக்குது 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 அதுக்குதுங்க.
அதுவாடா பேய்.
ஆமாங்க.
பிரம்மதேவன் படைப்பில் இப்பேர்
சைலண்ட்.
சைலன்ஸ். எஜமா வந்து கேட்கணும் சார்.
அடாடாடாடாடாடாடா. ஆஹா.
எஜமா வானா வந்துறியா?
என்ன பிடிக்கிற ஆள விடு.
வானா சொல்றது கேளுங்க.
அவளும் நானும் இதே இடத்தில் ஒருவருக்கு ஒரு மனம் விட்டு பேச போறோம்.
ஆ ஆ ஐயோ எஜமா சொல்றது கேளு, வானா வந்துரு.
நீ போ. ஏய் போடா மூதேவி, போடா
எஜமா
போடா.
இல்ல எஜமா போலன்னு சொல்லிட்டேன்.
ஏய் போடா.
நீ போற, நீ திரும்பி வருவியோ இல்ல அப்படியே புடிவியோ?
What is your name? What is your name? ஏய், உன் மேல உன்னை கேக்குறேன். எதுக்கு உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
என் பேரு my name is Sandhya.
Sweet name.
ஐயோ எஜமா, ஐயோ சும்மா ஒரு மாலை போட்டு போட்டேன். முந்தி முந்தி நாயகனே, ஐயா முந்தி முந்தி நாயகனே, முக்கடனா தன் மகனே, அந்த வேலனுக்கு பிறந்த விநாயகனே முன்னடவா, அந்த கந்தனுக்கு பின் பிறந்த கணபதியே முன்னடவா, கணபதியே.
அப்பய மலமடி மேலே, அப்பய மலமடி மேலே, என் மாமனாரே தின்ன மேலே, அப்பய மலைய கெட்டுறங்க, என் மாமனாரே கும்பிடுங்க, என் மாமனாரே. ஐயோ அது வழியிலே,
ஆ.
ஐயோ அது வழியிலே, எஜமா விட்டு கொட்டாயிலே நான் ராத்திரி பட்ட பாடு. ஜெகப்பம்மா, இவன் பொண்டாட்டிய கேட்டு பாரு, இவன் பொண்டாட்டிய கேட்டு பாரு.
ஓ
இவன் என்ன வச்சா ஏது வச்சா, இவன் என்ன வச்சா ஏது வச்சா. ஜெகப்பா நைட்டா கறிவேம்பு துணு முட்டியா, இவன் கோட்டை சுத்தியே பேடு வச்சா, இவன் கோட்டை சுத்தி பேடு வச்சா.
ஓ ஆமா ஆமா. ஓ
ஏ ராஜா வருவாருடே, அப்ப என் ராஜா வருவாருடே, அந்த ரோஜா பூ வாங்கி வச்சேன். அப்ப என் ராஜாவை காணல.
அந்த ரோஜா பூ வாடிதேனே, அந்த ரோஜா பே. அண்ணா சுபாஜியம், அண்ணா சுபாஜியம்.
ஏய்
ஆ
யார் பேர் சொல்ல வேண்டாம்,
ஏய்
ஆ ஆ ஆ ஆ ஆ
யார் பேர் சொல்ல வேண்டாம். முள்ளுவாடி அண்ணாதுரை, முள்ளுவாடி அண்ணாதுரை செத்து சிவலமடைந்தால் அவன் மகனாக விளங்கக்கூடிய
ஏய்
ஆ
சாணி என்கிற பூபதி,
ஏய்
சாணி
சாணி என்கிற பூபதி வாட்டுக்கு சென்று இருக்கிறார்.
ஏய்
சாணி என்கிற பூபதி 101 ரூபாய் கொண்டாடி சுபாஜியம். டேய் ஜேகப்பியா, முள்ளுவாடி அண்ணாதுரை செத்துட்டான், ரொம்ப கஷ்டமாகுதான்.
என்னப்பா சேர்த்துட்டாருப்பா,
அவர் கூட செத்துட்டான்.
சேர்த்துட்டாருப்பா.
இரு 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 இரு, அங்க வார்த்தையிலே போடல, லைசன்ஸ் தூக்கிட்டு வர நீ.
சவுத்தா போடு, சவுத்தா போடு, சவுத்தா போடு.
ஏய் இருடா போட்ட, இருடா
சும்மா வாங்கி போறானே காலைல 2000 ரூபாய் போடு.
இரு இரு. டேய்
என்னப்பா
தனியா வாங்கி போறான் துட்டு.
டேய் டேய் அந்த பையன் டேய் முள்ளாடி அண்ணாதுரை செத்துட்டான்.
சேர்த்துட்டாருப்பா.
அடப்பா, நேத்துல ஒரு 5000 ரூபாய் வாங்கி போனான்.
5000 ரூபாயா? எதுக்குப்பா அந்த ஓட்ட வண்டியா?
அந்த ஓட்ட வண்டி ரெடி பண்றது
நான் வேக ஓட்டுறாடி அந்த வண்டி, அதுக்காக 5000 ரூபாய் கொடுத்தா
பார்க்கலையா? டவுன் பஸ்ஸே மேல்றா பையன் ஓட்டுறது.
சைக்கிளே வேகமா போகும்டா.
ஏண்டா வெயில் நடுக்க ஒண்ணுன்னா கேட்டு கேட்டு வீந்துன்னு வருது.
டேய் வருமா வராதாடா?
உன் 5000 ரூபாய் கோவிந்தா கோவிந்தா.
ஏண்டா டேய், நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு 40 ரூபாய் இருந்தது 60 ரூபாய் போச்சான்.
என்னப்பா? ஆ ஆ ஆ என்னது தெரியும்? என்னதுப்பா?
ஒரு 60 ரூபாய் இருந்தா கொடு, காலையில் ஓனர்கிட்ட வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னா.
ஆ ஓனர் 60 ரூபா.
60 ரூபாய் வாங்கிக்கணும்டா.
என்னத்துக்கு அந்த 60 ரூபாய்? என்னத்துக்கா?
ஆன்சைன்லேருந்து வாங்கிக்கணும்டாப்பா.
ஆஹா,
60 ரூபாய் கொடுத்தேன். அந்த 60 ரூபாய் போனது தானா?
உன் 60 ரூபா.
ஆ
கோவிந்தா கோவிந்தா.
ஏண்டா ஏங்க தம்பியா, என் தம்பியா பரவாயில்ல பிரசாந்த் கணக்கு பண்ண அந்த கம்பெனிக்கு அவங்கடா 5000 ரூபாய் வாங்கிட்டான்.
என்னப்பா என்ன உனக்கு? ஆ ஆமா ஆமா, 5000
எங்கள் சித்தப்பா கிட்ட 60 ரூபாய் வாங்கிட்டாரு.
60 ரூபா, 5060.
5060. ஆரணி தனுஷ் நாடக மடத்தில் இந்த வருஷம் 2025 எவ்வளோ வாங்கிக்கிறேன் தெரியுமா?
ஆ இந்த வருஷம் எவ்வளோங்க? ஆ ஆ ஆ
8,36,386 ரூபாய் 17 பைசாடா.
17 பைசா.
எங்க மறுபடியும் சொல்ல. ஆ ஆ
8,17,385 ரூபாய் 17 பைசா.
வா. ஆஹா, என்ன பண்ணி பாத்துக்கா?
ஏடா
ஆ
எட்டா 8 லட்சத்தி
அந்த துட்டு எப்படிடா?
மொத்த பணமா?
டேய் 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 அது கொஞ்சம் கூட்டி சொல்ல எனக்கு.
ஆ வா, தப்பா நினைக்காத, நான் மழைக்கு கூட போய் பக்கம் ஒதுங்கல. எனக்கு கணக்கு தெரியாது, நீ தான் பிஏ படிச்சுக்கிறிய, நீ சொல்லியா சாமி?
டேய்
ஏம்பா
கம்பெனி கணக்கு உள்ள வரும்.
ரைட்டு தான்டா.
ஆ ஆ
ஆனா என் தம்பி அதை கணக்கு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, நீ எவ்வளோ தெரியுமா அம்மாவுக்கும்?
ஆ அம்பாங்க எவ்வளோ?
37,500 ரூபாய்.
சரி,
அந்த துட்டு அவனே எடுத்து போட்டான்.
அவனே எடுத்து போட்டான்.
சரியா போச்சு.
அந்த கணக்கு சொல்லிட்டான், அந்த கூட்டி சொல்லிடணுமா?
ஆஹா வாய்ப்பில்லை ராஜா.
ஏம்பா ஓனரா,
ஓ
எங்கள் துட்டு போனால் போகும்போது உன் துட்டு மட்டும் கரெக்டாக வந்துடும்.
சித்தப்பா சித்தப்பா எவ்வளோ?
உனக்கு பயம் இல்லை. ஆ ஆ
8,17,386 ரூபாய் 17 பைசாப்பா.
ஆ என்ன அப்படி கீ கீன்னு கீசி கேவு நத்து நட்டுங்கிறான்னு 8 லட்சத்து சில்லறை கொடுத்துட்டுக்கிறான்.
இல்லை ஒரு விலைவாசர் கொடுக்க வேண்டியதானே, ஆளுக்கு ஒரு கஞ்சமாக ரத்தம் கொடுத்துட்டேன்.
ஆ கொடுத்தாலும் குறை இல்லை.
ஏன்பா
களவு கூட்டுறாட்டில் ஒரு 5 சென்ட் வீட்டு மனை வாங்கி வச்சுக்கிறான், விற்று எடுத்துன்னு வந்துட்டு போகிறேன்.
யாரு வீடு மணியா?
நீ தான். ஆ ஆ
அட தேவையா, அது கோயில் போற போகாது.
கோயில் புறம்போக்கு வாங்கி வச்சுக்கிறான். இந்த புறம்போக்கா கோயில் புறம்போக்க வாங்கினா வீடு கட்டுவே அதில் நீயா? என்ன அவன் மொத்த ஜாட்டி பொறிக்க போய்க்கிறான்.
வேலை வந்து
வேற வேற.
ஏய், நானா செத்துட்டேன்.
நீ சாவல.
ஆ அவர் சாவுல நீ பொட்ட.
ஒரு மனிதனுக்கு கிடைப்பது 3 மாலை.
மூன்று மாலை.
முதலில் கிடைப்பது வீரமாலை, இரண்டாவது போடுவார்களே மணமாலை, கடைசியாக போகும் பொழுது போடுவார்களே
வீரமாலை, மணமாலை, இது பிணமாலை.
இன்னும் பெரும் மதிப்புக்குரிய இன்னும் சாலையனூர் கிராம சேர்ந்த அதாவது சிறந்த பம்பை குழு எல்லையம்மன் பம்பை குழு அனைவருமாக ஒன்று கூடி இன்னும் உரிமையாளர் பெரும் மதிப்புக்குரிய அருள் என சொல்லக்கூடிய அன்புள்ள படுத்த எல்லையம்மன் பம்பை குழு உரிமையாளர் அருள் என சொல்லக்கூடிய அன்புள்ள படுத்த அவர்கள் எங்கள் ஆரணி தனுசு நாடகத்தை பாராட்டி அன்பு உள்ளத்தோடு ரூபாய் 501. எங்கள் ஆரணி தனுசு நாடகத்தில் கோடையடி மிருதங்க மாஸ்டர் தம்பி பிரசாந்த் அவர்களை பாராட்டி 101. எங்கள் ஆரணி தனுசு நாடகத்தில் வில்லியாக மற்றும் கதாநாயகர் நடிக்கும் ஜீவா அவர்களை பாராட்டு ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார். அன்னாருக்கு என் மன்ற சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஏங்க போங்க, இந்த மாதிரிலாம் பாக்காதீங்க, குறு குறுன்னு பாக்காதீங்க, எனக்கு கிரு கிருன்னு வருதுங்க.
வரும் கிருக்கிருன்னு உங்களை கழுத்தை பிடிச்சி மெச்சு நினைச்சிக்கா, அப்ப வரும் கிருக்கிருன்னு என்னை பார்த்த உடனே சந்தியா
என்ன நீ கோத்தவங்க அம்மாலாம் சொல்றேன், இந்த மாதிரிலாம் எனக்கு பேசுனா பிடிக்கவே பிடிக்காது.
உரிமையோடு பேசுகின்றேன்.
உரிமை
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன் சந்தியா.
அடப்பாவி, இந்த உலகத்துல நான் ஆம்பளைங்களே இருக்கிறேன், ஆம்பளைங்களை வாசம் கூட என் மேல பட்டது கிடையாது.
என்ன சந்தியா,
இதுல வேற காதலிக்கிறேன் கல்யாணம் பண்றேன்னு சொல்றியே.
ஆண்களை வெறுக்கிறியா நீயா?
ஆமா, ஆண்கள் மூச்சு காத்து கூட என் மேல படக்கூடாதுடா.
அடா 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 அடா, மாடி மேல மாடி கட்டி விட்டு சீட்டு போட்டு இறக்கி வச்சுக்கிறிய. எங்க இருக்கிற ஆடவெல்லாம் அங்க இருக்கிற நானெல்லாம் ஆண்களை தெரியா?
ஏன் சீட்டு? அம்மா ராசாத்தி ஐருட்டு பாப்பாத்தி ராணி மங்கம்மா, நான் ஏன்டா சீட்டு போட போறேன்?
ஐயோ
சீட்டு போட்டு விடுறேன் நான், சீட்டு போட்டு விடு.
ஐயோ, ஒரு இடமா தான் நில்லாண்டி பாவி.
அம்மா ஏய் தொடப்பு கட்ட போற எட்டு
தொடப்பு கட்டியா? நான் எப்படி ஆசையா பேசுறேன், அதே தொடப்பு கட்ட.
கரெக்டாக இருக்குதாங்க.
எப்ப பாரு டக்கு டக்குன்னு அத்தை வர ஆச்சுக்கிறான். பாத்தியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உன் வயசுல என் வயசுன்னா.